ஜோ இங்கே வாங்க. வேணாம் வேணாம், உங்களுக்கு பிடிக்காது, உங்களெலாம் பிடிக்காது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஒயிட்டாக நல்ல பொசு பொசுன்னு இருந்தீங்கன்னா உங்களை தூக்குவாங்க. அவங்கெல்லாம் அவங்க இப்போ உங்களை சேர்க்க மாட்டாங்க. இங்கே வாங்க ஜோதி, அங்கே வா,
சூசைட் பண்ணியிருக்கா.
அங்கே கொண்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாயோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு நாய் வளர்த்தோம். அந்த நாய் வந்து ஆக்சுவலாக மேல் டாகு, இது வந்து ஃபீமேல் டாகு. அந்த மேல் டாக் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீமேல் டாக் கூட ரோட்டுக்கு போய் எங்கள் டாக் வந்து அடிபட்டு இறந்துருச்சு. உடனே அப்போலேருந்து இப்போ வந்து த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. த்ரீ மந்த்ஸ்லேருந்து ஏன்னா நம்மனால தான் அந்த டாக் இறந்து போச்சுன்றக்காண்டி டெய்லி என்னை பார்க்காம போகவே போகாது. ஆக்சுவலாக காலையிலேருந்து இவங்க என்னை பார்க்கவே இல்லை. ஸோ வந்து அந்த பாசத்தை வந்து எப்படி வெளிப்படுத்துகிறாங்க பாருங்கள். ஜோதிகா கை கொடுங்க, கை கொடுங்க. Very good. But இந்த டாகை வந்து எங்களோட கிராமத்துலேருந்து யாருமே கல்லை தூக்கியே தான் அடித்து விரட்டுவாங்க. Because இதோட ஹேரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே கொஞ்சம் விகாரமாக இருக்கிறதுனால இதை யாருமே டச் பண்ண மாட்டாங்க. பட் நான் எப்போவுமே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதோட ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. இதுவும் ஒரு அன்புக்காண்டி தானே இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த உலகமே வந்து அன்புக்காண்டி தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. அதனால உடல் ஒரு வெண்மையை பார்த்தோ அழகை பார்த்தோ யாரும் அன்பு காட்ட வேண்டாம். எல்லாருக்குமே அன்புன்றது ஒரு பொதுவானது தான். என்னை பொறுத்தளவு இதை பாருங்களேன். Very good. அந்த கை, அந்த கை, அந்த கை, அந்த கை கொடுங்க. ஜோ அந்த கை, சிட் டவுன், சிட் டவுன், உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஜோ சிட் டவுன், சிட் டவுன், உட்காரு உட்காரு. ஸோ நான் சொல்கிற விஷயம் உண்மையாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ண மாட்டேங்க. Because நீங்கள் வந்து சாமி விஷயம், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு பியூட்டிஃபுல்லான திங்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ண மாட்டேங்க. பட் இருந்தாலும் மறக்காமல் என்னோடய சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Because ஆலயப்பணி போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு அமௌண்ட் கிடச்சது அப்படின்னா வேகமாக வந்து கும்பாபிஷேகம் நடத்திடுவோம். அதுக்காண்டி உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம். ஜோ பாய்.